ஸ்ரீமாத்ரே நமக. ஸ்ரீ டிவி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஆந்திர பிரதேசத்தில் சித்தூர் மாவட்டத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ காளஹஸ்தி திருக்கோவில நாம தரிசித்துக் கொண்டிருக்கோம். இத்தலம் அம்பிகையின் வலது தோள் பகுதி விழுந்த தலம். இங்கே அன்னை ஞான பிரசுன்னாம்பிகை என்ற திருநாமத்தோடு இறைவன் சிவபெருமான் திருக்காலத்திநாதர் மற்றும் காளஹஸ்தீஸ்வரர் என்ற திருநாமத்தோடு வீற்றிருக்கிறார். பஞ்சபூத ஸ்தலங்களில் இது வாயு ஸ்தலமாக போற்றப்படுகிறது. தலவிருட்சம் மகிழ மரம், தீர்த்தம் ஸ்வர்ணமுகி ஆறு. முன் ஒரு காலத்துல வாயுதேவனுக்கும் ஆதிசேஷனுக்கும் தங்களில் யார் பலசாலி என்ற போட்டி வந்தது. இருவரும் தங்களுடைய பலத்தை நிரூபிக்க வேண்டும் என்று ஒப்புக்கொள்ளப்பட்டது. அதன்படி ஆதிசேஷன் வாயு பகவானை பார்த்து, நான் என்னுடைய உடம்பால் கைலை மலையை சுற்றி இறுக்கி மூடிக்கொள்வேன். நீ உன் பலத்தால் மலை சிகரங்களை பெயர்த்து எடுத்தால் நீ பெரியவன் என்பதை நான் ஒப்புக்கொள்கிறேன் என்றார். போட்டி தொடங்கியதும் கைலை மலையை தனது 1000 தலைகளாலும் உடல் மற்றும் வாலால் மூடி மறைத்து விட்டார் ஆதிசேஷன். தனது பலம் முழுவதையும் செலுத்தி காற்று வீசினார் வாயுதேவன். ஆனால் அவரால் சிகரங்களை துளி கூட அசைக்க முடியவில்லை. காரணம், மலை முழுவதையும் ஆதிசேஷன் மூடிக்கொண்டு அமர்ந்து விட்டார். சரியான தருணத்துக்காக வாயுதேவன் காத்திருந்தார். பல நூறு ஆண்டுகளுக்கு பின்பு ஆதிசேஷன் லேசாக அசைந்த போது தனது பலத்தை காட்டி கைலை மலையில் இருந்து 3 சிகரங்களை ஊதி தள்ளினார் வாயுதேவன். அந்த 3 சிகரங்கள் தென் பகுதியில் வந்து விழுந்தன. அவற்றில் ஒன்றுதான் திருக்காளத்தி மலை என்று புராணங்கள் நமக்கு எடுத்துரைக்கின்றன. சோழர்களால் கட்டப்பட்ட மிகப்பெரிய திருக்கோவில். கோவில் தெற்கு நோக்கியும் கருவறை மேற்கு நோக்கியும் அமைந்துள்ளது. கோவிலில் உள்ளே கொடிமரம் 60 அடி உயரமுடைய ஒரே கல்லாலான கொடிமரம். கோவில் வெளிப்பிரகாரத்தில் பாதாள கணபதியாக விநாயக பெருமான் இங்கே தனி சிறப்புடன் வீற்றிருக்கிறார். ஒருமுறை அகத்திய பெருமான் அவசரமாக செல்ல நேர்ந்ததால் விநாயகரை வழிபட மறந்துவிட, இதனால் அருகில் ஓடும் ஸ்வர்ணமுகி ஆறு வற்றிவிட தன் தவற்றை உணர்ந்த அகத்தியர் இந்த இடத்திலே விநாயக பெருமானை பிரதிஷ்டை செய்து பூஜை செய்தார். அதன் பின் மறுபடியும் ஆறு பழையபடி அங்கே ஓடலாயிற்று. தரை மட்டத்தில் இருந்து 9 அடி கீழே சுமார் 20 படிக்கட்டுகள் இறங்கி உள்ளே சென்று இவரை நாம தரிசிக்க முடியும். கோவிலின் உட்பிரகாரத்தில் திருக்காலத்தியப்பரும் ஞான பிரசுராம்பிகையும் தனி சன்னதிகளில் வீற்றிருக்கிறார்கள். கருவறை அகழி போன்ற அமைப்பில் கட்டப்பட்டுள்ளது. மூலவர் எதிரிலே வெள்ளை கல் நந்தி மற்றும் பித்தளை நந்தி என இரு நந்திகளை நாம தரிசனம் செய்யலாம். கருவறையில் உள்ள லிங்கம் உயரமான உருளை வடிவத்தில வெள்ளை நிற கல்லால் ஆன சுயம்பு லிங்கமாகும். இந்த கல் கற்பூரத்தின் மூலப்பொருளாக கூறப்படுகிறது. ஈசனை சுற்றி பல விளக்குகள் எரிந்து கொண்டிருந்தாலும் லிங்கத்தின் ஒருபோதும் தீப்பிடிப்பதில்லை என்பது அதிசயமாக சொல்லப்படுகிறது.
இங்கே இறைவனுக்கு அணிவிக்கப்படும் கவசத்தில் நவ கிரகங்களை குறிக்கும் வகையில 9 பட்டைகள் காணப்படுகிறது. ஒவ்வொன்றிலும் 3 நட்சத்திரங்கள் இடம்பெற்றுள்ளன. நவ கிரகங்களையும் 27 நட்சத்திரங்களையும் தன்னுடைய ஆபரணமாக இங்கே அணிந்துள்ளார் ஈசன். இத்தலத்தில் இறைவன் காற்று ரூபத்திலே வழிபடப்படுகிறார். கர்ப்ப கிரகத்துக்குள்ளே காற்றின் சுழற்சி எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும். இதனால் மூலஸ்தானத்தில் ஏற்றி வைக்கப்படும் விளக்கு தீபம் எப்போதும் காற்றில் ஆடிக்கொண்டே இருக்கும். இறைவனுக்கும் அணிவித்துள்ள தங்க கவசத்தை எடுத்துவிட்டு ஆரத்தி எடுக்கும் போது லிங்கத்தின் அடிபாகத்தில் சிலந்தி வடிவத்தையும், நடுபாகத்தில் யானையின் இரு கொம்புகளையும், மேற்புறத்தில் உச்சியில 5 தலை பாம்பு படம் எடுத்துள்ள வடிவத்தையும், வலப்புறத்தில் கண்ணப்பர் பெயர்த்து அப்பிய ஒரு கண்ணின் வடுவையும் நாம தரிசிக்கலாம். திண்ணனாக இப்பகுதியில் பிறந்து வளர்ந்த கண்ணப்பன் இந்த காடு மலைகளில் சுற்றி திரிந்த அவன் ஒரு நாள் இங்கே எழுந்தருளி இருக்கும் ஈசனை கண்டு அவர்பால் ஈர்க்கப்பட்டான். யாரும் கவனிப்பாரற்று இங்கே ஈசன் இருக்கிறாரே என வருந்தி தன் வாயிலே நீரை கொண்டு வந்து உமிழ் நீரோடு கலந்த நீரினால் அவருக்கு அபிஷேகம் செய்து தான் அறிந்த வாழ்க்கை முறைப்படி மாமிசங்களை உணவாக அவருக்கு படைத்தான். அவனுடைய பக்தியை உலகுக்கு காட்ட எண்ணிய சிவபெருமான் லிங்கத்தின் ஒரு கண்ணில் இருந்து குருதி வழிய அதை கண்ட கண்ணப்பன் கொஞ்சமும் தயங்காமல் தன் கண்ணை பிடுங்கி அப்பிவிட்டான். இப்போது அடுத்த கண்ணிலும் குருதி வழிவதைக் கண்டான். காலணி அணிந்த தன் காலை அந்த குருதி வழியும் கண்ணின் மேல் அடையாளமாக வைத்துக் கொண்டு கொஞ்சமும் தயங்காமல் தன் அடுத்த கண்ணை பிடுங்க போனார். அப்பொழுது ஈசன் அவன் முன்னே வெளிப்பட்டு அவன் என் பக்தியை மெச்சி, பூஜைகளும் மந்திரங்களும் எனக்கு பெரிதல்ல, மெய் அன்போடு யார் என்னை வழிபட்டாலும் அவர்களே என் அன்பிற்கு பாத்திரமானவர் என்பதை கண்ணப்பன் வாயிலாக இந்த உலகத்தாருக்கு புரிய வைத்தார். அர்ஜுனனின் மறுபிறப்பாக கருதப்படும் கண்ணப்பன் இத்தலத்திலே இறைவனுடன் ஒன்றென கலந்து விட்டார். ஈசனின் கருவறையை அடுத்த மண்டபத்துல இங்கே கண்ணப்பரை நாம் தரிசிக்கலாம். கண்ணப்பர் வாய் கலசமாக உமிழ்நீருடன் கொண்டு வந்து காளத்தியப்பருக்கு அபிஷேகம் செய்ததால் இங்கு பக்தர்களுக்கு திருநீறு வழங்கும் வழக்கம் இல்லை. பச்சை கற்பூரத்தை பன்னீர் விட்டு அரைத்து தீர்த்தத்தில் கலந்து சங்கு ஒன்றில் வைத்துக் கொண்டு அதையே பக்தர்களுக்கு பிரசாதமாக தருகிறார்கள். மூலவருக்கும் பச்சை கற்பூர நீராலேயே அபிஷேகம் செய்யப்படுகிறது. பிற பொருட்கள் கொண்டு செய்யப்படும் அபிஷேகங்கள் எல்லாம் மூலவர் உள்ள ஆவுடையாருக்கு செய்யப்படுகின்றன. பாரத்வாஜ முனிவர் இத்தலம் வந்து தவம் செய்து இறைவன் அருள் பெற்றதால் பாரத்வாஜ கோத்திரத்தை சார்ந்தவர்கள் மட்டுமே இங்கு பூஜை செய்யும் உரிமை பெற்றுள்ளார்கள். இக்கோவில் பற்றி மேலும் பல தகவல்களையும் அம்பிகையின் பெருமைகளையும் அடுத்த பகுதியில நாம பார்க்கலாம். சர்வம் சக்திமயம்.